சிவகங்கை மாவட்டம் இளமனூரில் தேவர் சமூக மக்களும் தேவேந்திர சமூக மக்களும் மற்றும் பல சமூக மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இங்கே தேவர் சமுதாயத்தினர் கிட்டத்தட்ட 40 வருஷமாக வந்து போர்டு வச்சுருக்காங்க. அப்போ தேவேந்திர சமூக மக்களும் போர்டு வைக்கணும்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி திடீர்னு வந்து தேவர் படம் போட்ட அந்த போர்டு பக்கத்தில் இம்மானுவேல் சேகரன் படம் போட்ட போர்டை கொண்டு வைக்கிறாங்க. இப்படி வச்சா அங்கே இணக்கமற்ற சூழ்நிலை ஏற்படுன்றது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இந்த மக்களுக்கு இடையில இன்னைக்கு வரைக்கும் சில இடங்களில் வந்து இணக்கம் இல்லாமல் தான் இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை யாரோ ஒருத்தர் திட்டமிட்டு எலெக்ஷன் வரப்போது, இந்த நேரத்தில் அந்த மக்கள் இணக்கமாக இருக்கக்கூடாது, சாதிய பிரச்சனை ஏற்படணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சதிகாரர்கள் சதி திட்டம் தீட்டி வெளியூர் நபர்களை இறக்கிவிட்டு, சில பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த ரவுடிகளை இறக்கிவிட்டு அந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்களை ஏமாற்றி அந்த இடத்துல வந்து ஒரு போர்டை கொண்டு வைக்கிறாங்க. வச்ச உடனே அங்கே இருக்கவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ காவல்துறையும் வருவாய்த்துறையும் இணைந்து அந்த போர்டை உடனடியாக எடுத்திருக்கணும். எடுக்காமல் காலதாமதப்படுத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து அந்த போர்டை அகற்ற முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஒரு தள்ளுமுள்ளாயிருது. இதில் என்ன ஆகி போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தேவர் சமூக மக்கள் 115 பேர் மேலே பிசிஆர் கேஸு. நாங்கள் என்ன கேட்குறோம் அப்படின்னா, தேவர் சமூக மக்களாக அந்த பிரச்சனைக்கு காரணம், போர்டு வச்சது தானே பிரச்சனைக்கு காரணம், அவன் தான் அக்ரஸார், அவன் மேலே நடவடிக்கை எடுத்தால் தான் அந்த பிரச்சனை முழுமையாக முடியும். அதை விட்டுட்டு சட்டவிரோதமாக அனுமதி இல்லாமல் ஒரு சாதிய எண்ணத்தோடு சாதி கலவரம் வரணும்னு நினச்சி போர்டு வச்சவனை விட்டுட்டு அதை அகற்ற போனவன் மேலே நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா இந்த பிரச்சனை எப்படி தீரும்? அதனால் பீஸ் மீட்டிங் போட்டு உள்ளூர் மக்களை அமைதிப்படுத்துங்க. வெளியூர்லேருந்து யார் இந்த போர்டு வச்சதுக்கு பின்னாடி இருந்து செயல்பட்டு கலவரம் வரணும்னு நினச்சி தூண்டுதோட உள்நோக்கத்தோட உள்ளூர் மக்களை ஏமாற்றி போர்டு வச்சானோ அவன் மேலே கடுமையான நடவடிக்கை எடுங்க. பீஸ் மீட்டிங் போட்டு இருதரப்பு மக்களையும் அமைதிப்படுத்துங்கன்னு கேட்டு ஐஜிஐயாவை பார்த்து மனு கொடுத்துருக்குறோம். உரிய நடவடிக்கை எடுக்கிறதாக சொல்லியிருக்கிறார்கள்.